நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
உண்மையிலேயே எனக்கு தெரியாதுங்க. நான் சொல்றது உண்மைதான்னு நிரூபிக்கிறதுக்கு என்ன வழின்னு எனக்கு தெரியல. நான் உண்மையிலேயே இது வரைக்கும் பொய் சொன்னதில்ல. அதனால பொய் சொல்றது எப்படின்னே எனக்கு தெரியாதுங்க. தயவு பண்ணி நீங்களாவது நம்புங்க. இன்னைக்கு பிரீத்தி எதேதோ பேசிட்டா, அதெல்லாம் உண்மையாவே அவளோட மனசுல இருக்கிறது தான். கோபத்துல அவ இன்னைக்கு வாய்க்கு வந்தபடி ஏதேதோ பேசிட்டாங்க. ஆனா உண்மையிலேயே என்னோட மனசுல அப்படிலாம் எதுவுமே இல்லை. இப்படி ஒரு யோசனை எனக்கு வந்தது கூட இல்லை. நான் ஒத்துக்கிறேங்க. உங்களை பத்தின உண்மைகள் எல்லாம் எனக்கு தெரிய வந்த அன்னைக்கு உண்மையிலேயே நான் ரொம்ப வருத்தப்பட்டேங்க. ஆனா நான் வருத்தப்பட்டதுக்கு காரணம் என்னன்னா, என்னோட அண்ணனை என்னை ஏமாத்திட்டாரேங்கிற வருத்தம் தான் அது. உங்ககிட்ட நான் அப்பவும் குறை இருக்கிறதா நான் நினைக்கவே இல்லைங்க. உங்களை நான் எப்படி நம்ப வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
இங்க பாருங்க சந்தியா, ஏதோ கோவத்துல தான் அவங்க அவங்க மனசுல இருந்த எல்லா விஷயத்தையும் வெளிப்படை நம்ம கிட்ட சொன்னாங்க. அதெல்லாமே உண்மைதானே? இங்க பாருங்க சந்தியா, எல்லாருக்கும் லட்சியம்னு ஒன்று இருக்கும். அதுவும் இல்லாம என்னால இந்த விஷயத்தை புரிஞ்சுக்க முடியாம இல்லை. உங்களுக்கும் உங்க அப்பா அம்மாவுக்கும் கண்டிப்பா லட்சியம்னு ஒன்று இருந்திருக்கும். அதெல்லாம் என்ன மாதிரி ஒருத்தனால நிறைவேற்ற முடியுமா? சந்தியா, தயவு செஞ்சு நீங்க என்னை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க.
இங்க பாருங்க, உங்களுக்கும் உங்களோட அம்மாவுக்கும் கூட எத்தனையோ கனவுகள் இருந்திருக்கும்ல. ஆனா அந்த கனவுகளை என்ன மாதிரி ஒருத்தியால புரிஞ்சுக்கவே முடியாது. நீங்க நினைச்சபடி என்கிட்ட எந்த குணமும் இல்லதான். அப்படி இருக்கும்போது எனக்காக ஏன் நீங்க இவ்வளோலாம் செஞ்சீங்க? எப்பவும் உங்களோட அம்மாவை கடவுள் ஸ்தானத்துல வச்சு பாக்குற நீங்க எனக்காக ஏன் நீங்க அவங்க கிட்ட போய் சொன்னீங்க? இங்க பாருங்க, இந்த பரீட்சை என்னோட வாழ்க்கையை சம்மந்தப்பட்டது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட வாழ்க்கையோட மிகப்பெரிய கட்டம் அது. எனக்கே என்னோட முதல் நாள் ஆரம்பிச்சிருக்கு. நான் என்ன நினைச்சேன்னா, இதுல எப்படியாவது பாஸ் பண்ணணும்னு நினைச்சேன். எல்லா கேள்விகளுக்கான பதிலையும் நான் எழுதி முடிச்சிடலான்னு நினைச்சேன். எதையும் மிஸ் பண்ண மாட்டேன்னு நினைச்சேன். ஒரு தவறையும் பண்ண மாட்டேன்னு நினைச்சேன்.
ஆனா எல்லாமே தப்பாயிடுச்சு. நான் கஷ்டப்பட்டது எல்லாமே வீணா போயிடுச்சு.
சந்தியா, ஒரு நிமிஷம் என் கூட வாங்க. இப்போ வந்துடலாம். அண்ணா வாங்க, வணக்கம்.
வாங்க, வணக்கண்ணே.
என்னண்ணே இது, உங்களை ரொம்ப நாள் ஆளே காணோம்.
என்னோட மனைவியை அவ பிறந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருந்தேன்.
அப்படியா? நீங்கள் எப்போ வருவீங்க நாங்கள் காத்துட்டு இருந்தோம். உங்ககிட்ட வளையல் வாங்கி தரணும் நானும் பொறுமையாக காத்துட்டு இருந்தேன். இப்போ இருக்கிறவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி நல்ல வளையலாக எடுத்து காட்டுங்கண்ணே.
ஆ கண்டிப்பா. இதை பாருங்க.
ஆ, அது காட்டுங்கண்ணே. ஆ,
ஆ இந்தாக்க.
இது இது எவ்வளோண்ணே?
2 டசன் வாங்கினா மொத்தம் 50 ரூபா ஆகும்.
50 ரூபாயா? விலை கொஞ்சம் அதிகமாக இருக்குல்ல?
கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்களேன்.
அண்ணி உங்களுக்காக வேணா 45 ரூபாய்க்கு தரேன்.
45 ரூபாவா?
இல்லை, இன்னும் கம்மியாக கேளுங்க.
இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி சொல்லுங்க. 45 ரூபாய் ரொம்ப அதிகம்.
சரிங்க அண்ணி, அப்புறம் நான் ஒன்று பண்றேன். உங்களுக்காக இன்னும் 3 ரூபாய் கம்மி பண்றேன். 42 ரூபா கொடுங்க. நான் இவ்வளோ கம்மியா யாருக்கும் வித்ததே இல்லை.
இங்கே பாருங்கண்ணே, இந்த வளையல் உண்மையிலே நல்லா இருக்கு. எங்களுக்கு புடவை கடை கூட இருக்கு. என் சொந்த தம்பி கடை தான் அது. அங்கே புடவை வாங்க வர எல்லாருமே உங்கள் கடை வளையலை பற்றி தான் அடிக்கடி பேசிட்டே இருப்பாங்கண்ணே. இங்கே பாருங்க, இந்த ஏரியாவுக்கு நீங்கள் வர்றதே வாரத்தில் ஒரு நாள் தான். அது மட்டும் இல்லாமல் என் கடை பக்கத்துலேயே ஒரு வளையல் கடை இருக்கு. ஆனால் நாங்கள் அங்கே போகிறதில்ல. ஏன்னா உங்கள் மனசு எங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் உங்களுக்காகவே நாங்கள் காத்துட்டு இருந்தோம்.
அண்ணா நீங்க இவ்வளோ தூரம் சொல்றதுனால நான் உங்களுக்காக ஒன்று பண்றேன். 35 ரூபா கொடுத்து தான் நானே இதை வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை விட கம்மியா கொடுக்க முடியாதுண்ணே.
இப்படி சொன்னால் எப்படி? எங்கள் அம்மா தங்கச்சியிலேருந்து எல்லாருமே உங்கள் கடையில் தான் வளையல் வாங்குறாங்க. இதை ஏன் சொல்கிறேன்னா, எங்கள் மொத்த குடும்பத்துக்கும் உங்கள் கடையில் வளையல் வாங்குறதுல ஒரு சந்தோஷம். அதனால இன்னும் கொஞ்சம் விலையை குறைச்சி சந்தோஷமாக 30 ரூபா வாங்கிக்கோங்கண்ணே.
இவ்ளோ கம்மியாவா?
சரிங்கண்ணே, நீங்க இவ்வளோ தூரம் பேசுறதுனால நான் உங்களுக்கு 30 ரூபாய்க்கு கொடுக்குறேன். இந்தாங்க பணத்தை கொடுத்துருங்க.
ஆனா ஒண்ணு மட்டும் உண்மைண்ணே, இந்த வளையல உண்மையிலே உங்க கையால நீங்க அண்ணி கையில போட்டாதான் இந்த வளையலுக்கே அழகு.
இல்லைண்ணே, இது இப்போ போடுறதுக்காக வாங்கல, பண்டிகை வருது இல்லை, அதுக்காக தான் வாங்குறேன்.
ஆ
இது ஒரு டப்பாவில் போட்டு கொடுத்துருங்கண்ணே.
இந்தாங்க அண்ணே.
ரொம்ப நன்றி.
சூர்யானா, அண்ணி உங்களுக்கு தெரியுமா, இந்த ஐஸ்கிரீம் நல்லா இருக்கு. நான் வேணா உங்களுக்கும் வாங்கிட்டு வருவா? சூர்யானா உங்களுக்கு வேணுமா?
நினைச்சோட்டோம்.
ம்.
என்ன சோட்டு அது? இந்த குச்சியை நீ இப்படி ரோட்ல தூக்கி போட்டேன்னா நாளைக்கு நம்மளோட ஏரியா அசிங்கமா இருக்கும்ல. நாம நம்மளோட வீட்டுல எந்த குப்பையும் தூக்கி போட மாட்டோம் இல்லையா? அதே மாதிரி நம்ம ஏரியாவையும் நம்ம வீடு மாதிரி பாத்துக்கணும். ஏரியாவை மட்டும் இல்ல, இந்த மொத்த ஊரையும் நம்ம நல்லா பாத்துக்கணும். அப்பதான் நம்ம நாடும் நல்லா இருக்கும். குப்பையை எப்பவுமே குப்பை தொட்டியில தான் தூக்கி போடணும், சரியா?
அண்ணி உண்மையாவே இப்ப நீங்க சொன்னது ரொம்ப நல்ல விஷயம். ஆனா இத நான் இது வரைக்கும் எந்த படத்துலயும் பார்த்தது இல்ல. சரி விடுங்க, இவ்வளவு நல்ல விஷயத்த சொல்லிருக்கீங்கல்ல, அது என் காதுக்குள்ள போய் நேரா மூளைக்கு வந்து மூளையில இருந்து அப்படியே மனசுல ஒரு மூலையில போய் அமைதியா உட்காந்துடுச்சு. நான் சத்தியமா சொல்றேன் அண்ணி, இனிமே எந்த குப்பையா இருந்தாலும் நான் குப்பை தொட்டியில தான் போடுவேன். சரியா சூர்யானா?
சரியா சொன்ன.
ம்.
உங்ககிட்ட ஒண்ணு சொல்லலாமா?
என்ன?
உங்க மனசுல இருக்கிற விஷயத்த நீங்க ரொம்ப சுலபமா மத்தவங்களுக்கு புரிய வச்சிருவீங்க. இன்னைக்கு எனக்கு ஒண்ணு புரிய வச்சிருக்கீங்க. எந்த பொருளா இருந்தாலும் சரி, அதோட சரியான விலையை பார்த்து தான் நம்ம வாங்கணும். இப்ப எனக்கு நல்லா புரியுது. வளையல் கடைக்காரனா இருந்தாலும் சரி, காய்கறி கடையா இருந்தாலும் சரி, எல்லாரும் எப்படி நீங்க சொல்றத இவ்வளவு சுலபமா புரிஞ்சுக்கிறாங்கன்னே தெரியல. ஏன்னா நீங்க அவங்க கிட்ட ரொம்ப நல்லா பேசுறீங்க. யாருன்னே முகம் தெரியாத ஒருத்தர் கூட 2 செகண்ட் நீங்க பேசுறத கேட்டா உடனே உங்க பக்கம் சாஞ்சிருவாங்க. உங்களை பார்த்தாலே உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசுன்னு எல்லாருக்குமே புரிஞ்சிடும். இன்னைக்கு நான் ஒரு நல்ல விஷயத்த புரிஞ்சுக்கிட்டேன்.
அப்படியா? நானும் இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக்கிட்டேன். அது வந்து எப்போவுமே குப்பையை கொண்டு போய் குப்பை தொட்டியில் தான் போடணும். இன்னொரு விஷயம், இதை இன்னிலிருந்து நிச்சயமாக நான் கடைப்பிடிப்பேன்.
சந்தியா, ஒன்றும் இல்லை. இந்த நிமிஷமே நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு பேசின எல்லாத்தையும் மறந்துடுங்க. ஏன்னா நான் அதை மறந்துட்டேன்.
நீங்க சொல்றபடியே செய்யறேங்க.
நல்லது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இங்க பாருங்க, கடந்த கொஞ்ச நாளா நம்ம வீட்டுல நிறைய பிரச்சனைகள்லாம் நடந்துருச்சு. அதனால பாவம் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க. அதனால நான் இனிமே அத்தைக்கிட்டையும் அவர்கிட்டையும் எந்த விஷயத்தையும் மறைக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால தயவு பண்ணி நீங்க உங்களோட கம்ப்யூட்டர் கோர்ஸ் விஷயத்தை பத்தி அத்தை கிட்ட சொல்லிடுறீங்களா?
என்னன்னாச்சு உங்களுக்கு? இன்னைக்கு லேப்டாப் கையில காணோம், ஃப்ரெண்ட்ஸ் யார் கூடயும் பேசல, என்னாச்சு? ஹா,
ஓவரா பேசாத சரியா? ஏற்கனவே என்ன செய்யறதுன்னு புரியாம இருக்கேன்.
ஏன் என்னாச்சு?
நேற்று சந்தியா நீங்க வந்தாங்க. என்கிட்ட வந்து என்ன சொன்னாங்கன்னா, கம்ப்யூட்டர் கோர்ஸை பத்தி உங்க அம்மா கிட்ட சொல்லிடுங்கன்னு சொன்னாங்க. சொல்லப்போனா அவங்களே அம்மா கிட்ட போய் பேசுறேன்னு சொன்னாங்க. எனக்கு இப்போ ரொம்ப பயமா இருக்கு. நாளைக்கு அவங்க எதாவது சொல்லிட்டாங்கன்னா அவ்வளோதான். நேற்று கூட எப்படியோ தப்பிச்சுன்னு தெரியுமா? அம்மா கிட்ட சொல்ல வேணாம்னு அன்னிக்கிட்ட சொன்னேன். ஆனால் இன்னும் அந்த பிரச்சனை சால்வ் ஆகலை.
மோகனண்ணா, எதுக்கு நீங்க தேவையில்லாம சின்ன விஷயத்துக்குலாம் கவலைப்படுறீங்க? இனிமே சந்தியா நீ என்ன சொன்னாலும் சரி, அத அம்மா நம்பவே மாட்டாங்க. எவ்வளவு கத்தி சொன்னாலும் பொய்ன்னு தான் நினைப்பாங்க. உனக்கு தெரியுமாண்ணா, அண்ணி அவங்களாவே போய் நான் உயிரோட தான் இருக்கேன் அப்படின்னு அம்மா கிட்ட சொன்னாலும் அவங்க இல்ல இல்ல நான் நம்ப மாட்டேன், நீ எப்போ செத்துட்டியே அப்படின்னு சொல்வாங்க. அம்மா எப்படி இருந்தாலும் நம்மள மட்டும் தான் நம்புவாங்க. இன்னைக்கு கூட பாத்திருப்பீங்களே அவங்களை எப்படி திட்டுவாங்க வச்சேன்னு. இன்னும் கொஞ்ச நேரம் பேசியிருந்தா அம்மா அவங்கள பலார்னு அரைஞ்சிருப்பாங்க தெரியுமா? இன்னொரு விஷயம்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நீங்க ஒரு தடவை செஞ்ச தப்புக்கான பழிய மீனாட்சி அண்ணி மேல நீங்க போட்டீங்கல்ல? ஹா,
நல்லா ஞாபகம் இருக்கு. உனக்கும் மூளை நல்லா வேலை செய்யுது. ஏய், ஒரு காமெடி ஃபிலிம் பார்க்குறீ சந்தியா?
காமெடி பிலிமா?
ஆ, லேப்டாப் எடு, நான் போய் ஜன்னல் கதவெல்லாம் மூடிட்டு வரேன்.
ஹா, சரிங்கண்ணா.
பூஜைக்காக எனக்கு 10 கிலோ லட்டு வேணும்.
ஆ சரிங்கண்ணா. மீதி லட்டுவை காலையில் 11 மணிக்கு வந்து வாங்கிக்கோங்க.
ஆ சரி வரேன்.
போயிட்டு வாங்க.
சூர்யானா, ஸ்டூல் கால்ல விழுந்துருச்சா?
சோட்டு, இந்த ஸ்டூல் மேல ஏறக்கூடாதுன்னு உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். தவறி கீழே விழுந்தா என்ன ஆகும்?
சூர்யானா, உங்க கால்ல இருந்து ரத்தம் வருது பாருங்க. இருங்க, நான் போய் அண்ணிய கூட்டிட்டு வரேன்.
இது சின்ன அடி தானடா, இதுக்கே தேவையில்லாம அவங்கள போய் பயமுறுத்திக்கிட்ட.
சூர்யானா, நீங்க முதல்ல ஒண்ணு சொல்லுங்க.
ம்
அண்ணி உங்களை விட சின்னவங்க தானே?
ஆ, ரொம்ப நல்லவங்கடா.
எனக்கு அப்பவே தெரியும் அண்ணிய பத்தி சொன்னாலே உங்களுக்கு காது கேட்காதுன்னு.
டேய்,
சூர்யானா, நான் என்ன கேட்டேனா, அண்ணி உங்களை விட பெரியவங்களா இல்ல சின்னவங்களா?
வயசுல என்னை விட சின்னவங்க தான்.
உங்களை விட நான் வயசுல பெரியவனா இல்ல சின்னவனா?
கேட்குறான் பாரு, நீ சின்ன பையன் தானடா.
இப்போ நீங்க அவங்கள மட்டும் வாங்க போங்கன்றீங்க, ஆனா என்ன வா போன்றீங்க. அதனால ஒண்ணு பண்ணுங்க, ஒண்ணு நீங்க என்ன வாங்க போங்கன்னுங்க, இல்லனா அவங்கள வா போன்னு கூப்பிடுங்க.
அவங்கள வா போன்னு இல்லைன்னா உன்னை வாங்க போங்கன்னு கூப்பிடணுமா?
ஆ
அவங்கள எப்படி நான் போய் வா போன்னு என்னடா குழப்பற நீ?
ஆ ஆ
அவங்கள எப்போ நான் வாங்க போங்கன்னு தான் கூப்பிடுவேன்.
ஆ நான் தான்.
உன்னை எப்பவும் நீ வா போன்னு தான் சொல்லுவேன். அப்புறம் என்ன இப்போ என்னன்ற?
நான் என்ன சொல்ல வரேன்னா சூர்யானா, அண்ணியோட பேரை கேட்ட உடனே உங்க கண் அப்படி செவக்குது தெரியுமா? அப்புறம் உங்க முகத்துல சிரிப்பு வருது, உங்க கண்ணுல அழகா வெக்கம் தெரியுது. அப்புறம் இங்க பாருங்க, உங்க கால்ல எவ்வளவு பெரிய அடிபட்டு இருக்கு. ஆனா நீங்க இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆ
ஐயா, என்ன நடிக்கிறீங்க? சூர்யானா, உங்களுக்கு கொஞ்சம் கூட நடிக்கவே வரல தெரியுமா?
சோட்டு, நீ வர வர ரொம்ப ஓவரா பேசுறடா. இது படி போய் உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்லா விளையாட்டு அப்போ. அதானே, நான் ஏன் அவங்கள வாங்க போங்கன்னு கூப்பிடுறேன்? நான் ஒருத்தன் சோட்டு பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டேன்.
அத்தை, நானும் இந்த வேலையை செய்யவா?
அத்தை, நீங்க சொன்ன மாதிரி 150 ரூபா கொடுத்து எல்லா காயும் வாங்கிட்டேன். இந்தாங்க, இதுல 25 ரூபாய் மிச்சம் பிடிச்சிருக்கேன், பிடிங்க.
ஏன் இன்னைக்கு எதுவும் வாங்கி சாப்பிடலையா? என்னம்மா மீனாட்சி, இந்த பை மொத்தமா கிழிஞ்சி எல்லா காய்கறியுமே ரோட்ல அங்கேயும் இங்கேயும் உருள ஆரம்பிச்சாதான் உனக்கு புது பை தேவைங்கிற விஷயமே தெரிய வருமா என்ன? எனக்கு நேரமே சரியில்லை, அதுதான் இந்த பிரச்சனை எல்லாம். இந்த வீட்டுல ஒருத்தர் கூட சரியில்லை. எத்தனை பேரை தான் நான் சமாளிக்கிறது? எல்லாரும் பெரிய மலையை தூக்கி தலையில வச்ச மாதிரி இருக்கு. எத்தனை விஷயத்தை தான் நான் மட்டும் பாத்துக்கிறது?
அத்தை, இதான் நானும் சொல்லணும்னு நினைச்சேன். இதை எப்படியாவது தைக்கணும்.
நீ தைக்கணும்னு நினைச்சியா? இத கேட்ட உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. நீ இருக்கிறதாலதான் இந்த வீடு இப்படி இருக்கு. இல்லன்னா அந்த குடும்பம் எப்போ பிரிஞ்சு போயிருக்குமா. இங்க பாருமா, பை தைக்கிறதுக்கு 6 மாசத்துக்கு அப்புறம் தான் நல்ல முகூர்த்தம் இருக்குன்னு சொன்னாங்க. வேணும்னா ஜோசியர் கிட்ட கேட்டு அடுத்த வருஷம் ஏதாவது தேதி இருக்கான்னு கேட்கட்டுமா?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பை தைக்கிறதுக்கு 6 மாசத்துக்கு அப்புறம் தான் நல்ல முகூர்த்தம் இருக்குன்னு சொன்னாங்க. வேணும்னா ஜோசியர் கிட்ட கேட்டு அடுத்த வருஷம் ஏதாவது தேதி இருக்கான்னு கேட்கட்டுமா? என்ன என்ன முழிக்கிற? போதும் பேசுனது, நானே பைய தைக்கிறேன். அம்மா.
இங்க பாருங்கக்கா, தயவு செஞ்சு இந்த காய்கறிய கழுவி உள்ள வைக்கிறீங்களா? உங்களுக்கு ஒண்ணு தெரியுமாக்கா? அத்தைக்காக நாம உயிரையே கொடுத்தாலும் சரி, இல்லம்மா நான் சரியா பார்க்கல, மறுபடியும் பிறந்து இன்னொரு தடவை செத்து காட்டுனுவாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுதுல்ல? நான் சொன்னது உங்களுக்கு புரியவே இல்லை நினைக்கிறேன். சொல்ல போனா இங்க நடக்கிறது எனக்கும் புரியல.
அத்தை, உங்களுக்கு ரொம்ப தலைவலியா இருக்குல்ல? கொடுங்க, நீங்க இதெல்லாம் செய்ய வேண்டாம், நான் செய்யறேன்.
மீனாட்சி, பை தைக்கணும்னா பேசினா மட்டும் போதாது, உட்கார்ந்து அதை கையால தைக்கணும்.
அத்தை, நீங்க ஒரு வார்த்தை சொன்னா நான் உயிரையே கொடுப்பேன். இந்த பையன் நான் மட்டும் தனியா கஷ்டப்பட்டு தச்சு காட்டுறேன். நீங்க கொஞ்ச நேரம் ரூமுக்கு போய் நல்லா ஓய்வெடுங்க.
என்ன விஷயம் மீனாட்சி, திடீர்னு வந்து இன்னைக்கு என் மேல பாசத்தை பொழியற?
அத்தை, நீங்க ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க?
இந்தா.
இன்னைக்கு இந்த வேலையை செய்யணும்னு என்ன அவசியம் இருக்கு? 3 நாளைக்கு தேவையான காயெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்ல. மறுபடியும் காய்கறி கடைக்கு போகும்போது இதை தைச்சா போதும்.